வாங்க அடுத்த பாட்டுக்கு போகலாம். இது நீங்கள் பார்க்கும்போது ஒரு பண்ணை வீடு மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு தோணும். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே ஏற்காடு. இங்கே மரத்தில் வந்து நிறைய சிற்பங்கள் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. குரங்குகள் வந்து இது வந்து மேலே ஒரிஜினல் மரம் இருக்குது, கீழே வந்து அந்த செட்டிங்ஸ் பண்ணி அந்த மரத்தில் நிறையா மிருகங்கள் இருக்கிற மாதிரி. இனி உள்ளே போகும்போது இனி நிறைய மிருகங்கள் காட்டுவாங்க. ஆனால் இந்த வீடு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா ரம்மியமான ஒரு சூழல் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பழங்காலத்து பண்ணை வீடு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இதை பார்க்கும்போதே நல்லா அழகாக இருக்குது. இது வந்து கண்களுக்கு குளிர்ச்சியாகவும் ரொம்ப அதிகமாக ரசிக்க தோணுது. நீங்களும் அதை வந்து பார்த்து நீங்களும் இதை அனுபவிக்கணும். ஏற்காடு ஸ்கை பார்க் அப்படிங்கிற இடத்துல தான் இது இருக்குது. தயவு செஞ்சு எல்லாரும் வந்து இந்த வீட்டில் குடியிருந்து ரொம்ப சந்தோஷப்படுங்க. கெடா விருந்து நினைக்கிறேன். இப்போ போனால் தான் தெரியும் என்ன செஞ்சுருக்காங்கன்ட்டு. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி வீடு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாட்டு வண்டி, அப்புறம் அந்த பழங்காலத்து லேம்பர்ட்டா, அதோட பேர் வந்து பத்மினி அல்லது லேம்பர்ட்டா அப்படிங்கிற அந்த ஸ்கூட்டரோட பேர் அது. பாருங்க வீடெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நம்ம இந்த வீட்டுக்குள்ள நம்ம போகலாம். இங்கே ஒரு சின்ன ஒரு நீலகிரி ஒரு ட்ரெயின் ரயில் வண்டி மாதிரி அங்கே வச்சுருக்காங்க. கலை கலாச்சாரம் பாரம்பரியம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இந்த இடத்த அப்படி சொல்கிறாங்க. செருப்பு கழட்டிட்டு தான் போகணும். அதனால நம்ம செருப்பை ரிமூவ் பண்ணிடலாம்.
சரி வந்துச்சுன்னா கூப்பிட்டுமா?
ஏன்னா வீட்டுக்குள்ளே யாருமே செருப்பு போட்டு போக மாட்டாங்க
அன்பண்ண வந்து சந்தோஷ் போயிருந்தானா?
அப்படிங்கிறனால நம்ம இதை கழட்டிட்டு நம்ம போகிறோம் உள்ள. இது வந்து லேம்பர்ட்டா ஸ்கூட்ரு. இதை வந்து சின்ன வயசில் வாங்கி நானும் ஓட்டியிருக்கேன். இப்போ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அன்பண்ண உனக்கு பின்னாடியே வருது.
இங்கே பாருங்க, இது லேம்பர்ட்டா. வாங்க லேம்பர்ட்டால போகலாம். ஹாய்.
எங்க இருக்குது?
நல்லா ஸ்பீடாக போகும், நல்லா இருக்கும். நான் வந்து சின்ன வயசில் இந்த வண்டி வாங்கி நான் ஓட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். லேம்பர்ட்டா, விஜய் சூப்பரு, அவர் பத்மினி அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்கூட்டர்லாம் இருந்தது. இந்த 3 வண்டி நான் வாங்கி ஓட்டியிருக்கேன். இதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
காணுமே.
வாங்க.
எங்க?
பாக்குறேன். அன்பண்ணா.
இது வந்து ஒரு மியூசியம், ஒரு வீடு மாதிரி கட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு. நீங்களும் இதை தெரிஞ்சு அப்படியா?
உள்ள போட்டோ வீடியோ not allowed.
சரி, ஓகே. இதுக்கு மேலே வந்து வீடியோ ஷூட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நிறைய எழில்மிகு இந்த இதெல்லாம் கிடைக்கும். இது வந்து அருங்காட்சியகம், அதனால உள்ள அலோவ் பண்ணல.
இரு அன்பண்ண பாத்ரூம் போயிருக்குது, வந்தோன்னே கூப்பிடுறேன்.
நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துக்குங்க. ரொம்ப நன்றி.
ஆ சரி.
பா.
இதெல்லாம்.